நியாயமா இது? குறுக்க கூட படுத்து கூட பார்த்தான், வெறிக்காத்த முள்ளை வெட்டி போட்டு பார்த்தான்.
எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல ஐயா. எங்களுக்கு இந்த கடையை முதல்ல ஊரை விட்டு எங்கேயாவது எடுத்துன்னு போயிட சொல்லுங்க.
தான் இழப்பாங்க.
இது என்ன ஊராட்சிமா? ஊராட்சி. இது வந்து புதூர் இல்லையா? இது சின்ன கிராமம். இங்க வந்து பக்கத்திலேயே டாஸ்மாக் சாராய கடை வச்சதுனால உங்க வீட்லயே ஆண்கள்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திமுக ஆட்சி வந்து மூன்று ஆண்டுகள்ல ஏதாவது போராடுனீங்களா? கோரிக்கை வச்சீங்களா? அதான் முன்னாடி வாங்க, எதுவுமே நடக்கல. பெண்கள் பாதுகாப்பா போயிட்டு வர முடியுதாமா அந்த பக்கம்? அம்மா, இது சம்பந்தமா போலீஸ் யாரையாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா? ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். முதலாவது விஷயம், திமுக ஆட்சியில நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வருமானம் இந்த சாராய கடையை வச்சுதான் அவங்களுக்கு வருதுமா. சாராய கடையினாலதான் இந்த தமிழ்நாடு அரசே அவங்க நடத்துறாங்க. இப்ப எது வருமானம் வருதோ, இப்ப உங்களுக்கு வருமானம்ன்றது உழைச்சி வேர்வை சிந்தி ரத்தத்தை வேர்வையாக்கி நீங்க சம்பாதிக்கிறீங்க. ஆனா இந்த அரசு எப்படி சம்பாதிக்குதுன்னா, சாராயம் வித்து உங்க கணவன்மார்கள் எல்லாம் குடிக்க வச்சு பாதி பேர் சாகடிச்சு பாதி பேர் நோய்வாயாயி, இப்ப நீங்க சொல்றீங்க ஸ்கூல் படிக்கிற பள்ளிக்கூட பசங்களுக்கெல்லாம் குடிக்கிற பழக்கம் வந்துருச்சுன்னு. அப்ப இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மோசமா இருக்கு, இதுக்கு தீர்வு இல்லாம இருக்கு. இதுக்கு தீர்வு வேணும்னா முதல்ல அரசாங்கம் மனநிலையை இந்த சாராய கடையை குறைஞ்சபட்சம் குறைக்கணும்னு நினைக்கணும். ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னாருன்னா, நான் வந்தா முதல் கையெழுத்து சாராயத்தை ஒழிச்சிருவேன்னாரு. ஒழிக்கல. படிப்படியா குறைப்போம்னு சொன்னாரு, குறைக்கல. நீங்க போராடி பார்த்துட்டீங்க, கத்தி பார்த்துட்டீங்க, அந்த கடையை மூடி பார்த்துட்டீங்க, அப்பவுமே உடைச்சு பார்த்தாலும் தீர்வு கிடையாது. அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, இந்த ஆட்சியில சாராயம் விற்பனை தான் முதலாவது வருமானம். அதனால அவங்க நிப்பாட்ட மாட்டாங்க. விஷயம் பண்ண முடியுமா? இந்த சாராய கடை இங்க இருக்கிறதுனால குழந்தைங்க குடிக்கிறாங்க. நீங்க சொன்னீங்க பெண்கள்லாம் நிறைய பேரு போக முடியல. ராத்திரி அஞ்சு மாலை அஞ்சு மணி ஆயிருச்சுன்னா ஒவ்வொரு நாளுக்கு புரியுது. இப்போ சாயந்தரம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல உங்களால போக முடியல இந்த பக்கம். நானே இப்ப கேள்விப்பட்ட மாடு ஓட்டிட்டு வர முடியல, இங்க ஆடு மேய்க்கிறீங்க அதை ஓட்டிட்டு வர முடியல, வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சுட்டு வரீங்க, வீல் அடிக்கிறாங்க, ஒரு மாதிரி வம்பு இழுக்கிறானுங்க, அசிங்கமா பேசுறாங்க குடிச்சிட்டு. அவன் குடிச்சிட்டு அப்படித்தான் பேசுவான். ஏன்னா குடிகாரனுக்கு இதுதான் குடிகார ஊர்னு பேர் வந்துருச்சா உங்க ஊருக்கு?
சரி, இப்ப இதை மாத்தணும்னா ரெண்டு விஷயம் செய்யணுமா. நாங்க பாரதிய ஜனதா கட்சியில இருந்து வந்திருக்கிறோம்மா. நாங்க வந்து சும்மா பொய்யான வாக்குறுதி எல்லாம் கொடுக்க மாட்டோம். அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் உடனே அதெல்லாம் நடக்காது. ஏன்னா திமுக ஆட்சின்னா சாராய வியாபாரிகள் சாராயம் வியாபாரம் பண்ணி தான் முதலமைச்சர் ஐயா சாராய வியாபாரத்தை பண்ணி தான் எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா சார், ஆயிரம் ரூபாய் போட்டுட்டு பத்தாயிரம் வாங்குறாங்க எங்க கையில, அவ்வளவுதான்.
சரியா? அந்த ஆயிரம் ரூபாவும் சாராய வியாபாரம் நடந்தாதான் போடுவாங்க.
ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு பொங்கலை பொம்பளை புள்ளி போட்டு பத்தாயிரம் அஞ்சாயிரம் வாங்கிக்கிறாங்க வீட்டுக்கு.
பத்தாயிரம் ஐயாயிரம் உங்க ரத்தத்தை குடிச்சிடுவாங்கம்மா.
ஆமா, அது அதுதான் உண்மை நடக்குது.
இப்ப இது நான் இது ரெண்டு விஷயம் முதல்ல பார்ப்போம்மா. முதலாவது விஷயம், இந்த சாராய கடை எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி நீங்க மனு கொடுத்துருப்பீங்க. நான் இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசுறேன். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பள்ளிக்கூட பசங்க இங்க போய் சாராயம் குடிக்கிறது. சாராயம்னா இந்த டாஸ்மாக்ல, சரியா? அதாவது தெரியாம காய்ச்சுன்னா அதுக்கு பேர் கள்ளச்சாராயம். அரசாங்கமே வித்தா அதுக்கு பேர் நல்ல சாராயம். உங்க உங்க ஊர்ல நல்ல சாராய கடை இருக்கு, அதை குடிச்சாலும் கிட்னி போயிரும், அதை குடிச்சாலும் செத்து போயிருவாங்க.
எங்க ஊரை கேட்டா அபிராமி கடை ஊரான்றாங்க, புள்ளூர் சொன்னா
சரியா? யாரு எப்ப வேணாலும் எங்க வேணாலும் விற்கலான்ற மாதிரி நேர கட்டுப்பாடு இல்லாம நடந்துகிட்டு இருக்கு. நானே நேரடியா போய் சாராய கடை பார்த்துட்டு தான் வரேன். அப்ப இதை மாறணும் அப்படின்னா முதல்ல காவல்துறைக்கு ஒரு கம்ப்ளைண்ட நம்ம ஊராட்சி தலைவர் நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த கம்ப்ளைண்ட் காப்பி எங்களுக்கு ஒண்ணு கொடுங்க.
நாங்க கூட கையெழுத்து போடுறோம்.
நான் நேரடியா எஸ்பியை பார்த்து இந்த மாதிரி அநியாயம் நடக்குது, நாளைக்கு பெண்களை யாராவது கையை பிடிச்சி இழுத்து ஏதாவது நடந்தா, இப்பதான் நாகப்பட்டினத்துல நடந்துச்சு பாத்திருப்பீங்க, நீங்க செய்தியெல்லாம் பாத்திருப்பீங்க. இதே மாதிரி ஒரு பெண் தனியா வேலைக்கு போயிட்டு வராங்க, புடிச்சு கற்பழிச்சு அது ஒரு பெரிய கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. அப்பயும் காவல்துறை எங்க நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு ஊர் ஃபுல்லா பந்து. இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடந்து இன்னைக்கு செய்தி நீங்க பாக்குறீங்க, செய்தியில பாத்திருப்பீங்க. இங்க அந்த மாதிரி கொடூரம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக ஊராட்சி தலைவர் ஒரு கடிதம் கொடுக்கட்டும் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு. நாங்களுமே இந்த கடிதத்தை எடுத்துக்கிட்டு நேரடியா போய் எஸ்பியை பார்த்து நடவடிக்கை எடுக்காங்களான்னு கேட்போம். எடுக்கலன்னா முதல்ல பெண்கள் பாதுகாப்புக்காக இந்த ஊர்ல ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சு இந்த சாராய கடைக்கு முன்னாலே நின்று நாம போராடுவோம்.
நாங்க வரோம் சார்.
உங்களோட சேர்ந்து அரெஸ்ட் பண்ணா ஜெயிலுக்கு போக நாங்க தயார். நீங்க தயாரா? போராடுவீங்களா? உறுதியா நிப்பீங்களா? இல்ல உங்க வீட்டுக்காரர் சாராய கடை எடுத்துட்டா அம்பா போயிருன்னு ஏதாவது சொன்னா? இந்த மாதிரி சாராய வியாபாரம் செய்யற ஒரு ஆட்சியை திரும்பி திரும்பி வருவதற்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறான், ஐநூறு ரூபாய் கொடுக்கறான், பிராந்தி கொடுக்கறான், மூக்குத்தி கொடுக்கறாங்கன்ட்டு நாம ஓட்டு போட்டோம்னா நம்ம வாழ்க்கையை இழந்துட்டு தான் நிக்கணும்.
நாங்கெல்லாம் போட மாட்டோம் சார், நாங்கெல்லாம் போடவே மாட்டோம்.
ஏன்னா ஒவ்வொரு முறையும் திமுகவுக்கு ஓட்டு போடும்போது தன்னுடைய குடும்பத்திலிருந்து யாரையும் நீங்க இழக்க போறீங்கன்றதான் செய்தி.
அந்த ஆயிரம் ரூபாய் நாங்க போடாதீங்க தான் சொல்றோம். அந்த ஆயிரம் ரூபாய் தேவையில்லை நம்மளுக்கு.
அது உங்க பிள்ளைய இழக்க போறீங்களா, உங்க புருஷனை இழக்க போறீங்களா, உங்க அண்ணனை இழக்க போறீங்களா, உங்க தம்பியை இழக்க போறீங்களா, யாரோ ஒருத்தர் இந்த குடியில பாதிக்கப்பட்டு ஒன்னு ஆக்சிடென்ட் ஆகி சாத்து செத்துருவாங்க, அல்லது இந்த மாதிரி செத்து போயிருக்கிறாங்க.
புருஷனை இழந்துட்டாங்க நாலஞ்சு பேர் எல்லாமே செத்துட்டானுங்க, செத்துட்டானுங்க சார், நிறைய பேர் செத்துட்டாங்க.
இந்த ஊர்ல எல்லாம் சாராய இறப்பு நிறைய நடக்குது.
மனசு மனங்களை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க.
இத மாறணும்னா இந்த ஊருக்காரங்க திருந்துறதோட தமிழ்நாடே திருந்தணும். முதல்ல நீங்க திருந்துங்க. ஓட்டுக்கு திமுக காசு கொடுத்தா தூக்கி மூஞ்சில அடிங்க.
நீங்க சாராய கடை எடுங்க சார், நான் நான் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
சாராய கடை எடுப்பதற்கு நம்ம எல்லாரும் செய்வோம்.
நான் அடிச்சு
அம்மா, நீங்க ஓட்டு போடணும்னு நான் பேசல, உங்க குறைக்காக வந்திருக்கோம், சரியா? ஒரு பத்து நாள் அவகாசம் கொடுங்க. முதல்ல நான் எஸ்பியை பார்த்து உங்களுடைய பாதுகாப்புக்கு முதல் வேலையை நான் செய்யறேன். ஏன்னா பெண்களின் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நாளைக்கு எவனாச்சும் ஏதாவது பண்ணிட்டா பிரச்சனை கைமீறி போயிரும். உங்க கூட நாங்க நிக்கிறோம். ஒரு பத்து நாள் அவகாசம் கொடுங்க. ஏன்னா காவல்துறைக்கும் சொன்ன உடனே செய்யலையான்னா காரணம் சொல்லுவாங்க. எங்களுக்கு அந்த பந்தோபஸ்து போனோம், இங்க முதலமைச்சர் வந்துட்டாரு, இங்க அமைச்சர் பின்னால நாங்க போயிட்டோம் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஒரு பத்து நாளைக்கு பிறகு முறையா இங்க ஒரு போலீஸை போட்டு இங்க உங்களுக்கான பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்றாங்கன்னு பார்ப்போம். எந்த பாதுகாப்பும் இல்லைன்னா முதல்ல நாம உங்கள் பாதுகாப்புக்கான போராட்டத்தை அறிவிப்போம்.
அவங்களெல்லாம் மேலே இருந்தாங்க வந்துக்கிறாங்க, அவங்க எங்க பாதுகாப்பு
சாராய விற்பனையே நிப்பாட்டணும் என்பது ரெண்டாவது கட்ட போராட்டம் அறிவிப்போம். ஏன்னா இந்த அரசே சாராய வியாபாரம் தான். அதனால அரசை எதிர்த்து தான் போராட போறோம். இந்த சாராய கடையை எதிர்த்து நீங்க போராடி பிரயோஜனம் இல்ல. நீங்க தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலினை எதிர்த்து தான் போராடணும். ஏன்னா அவர் தான் சாராய கடையினுடைய வியாபாரி நம்பர் ஒன். சாராய கடை வியாபாரி நம்பர் டூ யாரு? சாராயம் விற்பனை செய்யற அமைச்சர். இவங்க எல்லாம் வந்து யாரு? குடுக்கற காசை வாங்கிட்டு விக்கிறவங்க. அப்ப வியாபாரத்தின் மூலம் முதல் பலன் யார் அடைகிறா? நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் தான் சாராய வியாபாரத்துல முதல் பலன். அதன் மூலமா தான் எல்லா விஷயத்தையும் அவர் செய்யறாரு. அதனால அவரை தான் நம்ம எதிர்க்கணுமே ஒழிய இந்த கடையில விற்கிறவனையும் இதுல வாங்குறவனையும் எதிர்பார்த்தோ போராடி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது பெரிய அளவுக்கு ஒரு போராட்டத்தை நடத்துவோம். முதல்ல உங்க பாதுகாப்புக்காக நாங்க குரல் கொடுக்கணும், சரியா? பொறுத்துக்குங்க, உங்க கண்ணீர் வீண் போகாது.
எது பண்றீங்களோ பண்ணாதீங்க. இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போனா போதும்.
உங்களோட நாங்க இருக்கிறோம். திமுக ஆட்சியில நிறைய பெண்கள் கண்ணீர் விடுறீங்க. இந்த கண்ணீர் வீணா போகாது அம்மா.
இந்த கடை வந்த பிறகு சார் கண்ணீர் கம்பளம் அதிகம்.
இந்த கண்ணீருக்கு நிச்சயமா திமுக ஆட்சி பதில் சொல்லியே ஆகணுமா?
வேற எங்க இருந்து இந்த அளவுக்கு நாங்க அனுபவிக்கல.
சார், இவங்க
இந்த ஒரு கடை வந்து
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியே
குடிக்காரு மென்டல் ஆயிட்டாரு சார்.
சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்
ஆகணும்.
மென்டல் ஆயிட்டாரு
உங்க வயித்தெரிச்சல் சும்மா விடாது.
சொல்லிட்டோம் இரு.
உங்க வயித்தெரிச்சலும் உங்களுடைய கண்ணீரும் சும்மா விடாது. இந்த ஆட்சியை நாங்க உங்க கூட நிக்கிறோமா, உங்க கூட போராடுறோம். நீங்க தைரியமா இருங்க. ஒரு சகோதரனா நாங்க நிக்கிறோம். இவ்வளவு பேரை நிக்கிறோம். நிச்சயமா உங்க கூட கடைசி வரைக்கும் நிப்போம்.
சார். பத்து நாள் கழிச்சு கண்டிப்பா எங்களை வந்து பாக்குறீங்களா சார்? நீங்க
கண்டிப்பா வருவோமா? கண்டிப்பா பாக்குறோம்.
நாங்களும் எவ்வளவு கண்டிப்பா வந்து பாருங்க.
கண்டிப்பா பாக்குறோம். கண்டிப்பா வரோம்.